வணக்கம். இந்த வாரம் கடகம் ராசிக்கு வாரம் ராசி பலன். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இந்த வாரத்தினுடைய 2 நாட்களில் இணையிறதுனால உடல் ரீதியில் மன ரீதியில் தெளிவாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனியுடன் இணையிறாரு 18, 19 ஆகிய தேதிகளில். இந்த 4 நாட்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தது நட்பு நிலைக்கு அவர் வந்துடுவார். அந்த வகையில் இந்த வாரத்தினுடைய ஆரம்பம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மனக்கவலைகளும் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருப்பதும் நன்மை அளிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்த 2 கூடியவர் இங்கே குரு புதன் சூரியன் இணைவு பெறதுனால 12ஆம் இடத்துல இணைவு பெறுறாங்க. சிவராஜ யோக அமைப்பும் இப்போது உண்டு. அதனால் உங்களுடைய குடும்ப ரீதியில் சுப காரியங்களில் கலந்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அரசு அரசியல் துறையில் வெளி தூர விஷயங்களில் ஏதாவது உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள்லாம் இப்போது நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்தையே பார்வை செய்கிறாரு. அதனால் வண்டி வாகனம் வீடு இது போன்ற அமைப்புகள். அதே போல குருவும் 4ஆம் இடத்தை பார்க்குறாங்க. இப்போ வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்குது. படிக்கும் மாணவ மாணவர்களுக்கும் படிப்பில் சிறப்பான கவனம், ஞாபக சக்தி இது போன்ற அமைப்புகள் சிறப்பாக இருக்குது. அடுத்ததாக உங்களுடைய 6ஆம் இடத்தை குரு சூரியனுடன் இணைந்து பார்க்கறதுனால வேலை அமைப்புகளில் வருமான உயர்வு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பும், வேலையில் தெளிவான ஒரு அமைப்பு பெறக்கூடிய நல்ல ஒரு வாரமாக இருக்குது. அதே போல் 3 கூடியவர் 12ஆம் இடத்துல பலமாக அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இப்போது வெளிநாடு வெளிமாநிலம் இது போன்ற அமைப்புகளில் முயற்சி எடுப்பவர்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு. அதே போல் வேலை அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் இருப்பவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பாகவும் இந்த வாரம் அமைகிறது. பொதுவாகவே கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா அட்டம சனியை கடந்தாலும் கூட இந்த வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய இந்த ராகு கேது குரு சனி ஆகிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல ராகு, 9ஆம் இடத்துல சனி, 12ஆம் இடத்துல குரு, அதே போல் 2ஆம் இடத்துல கேது ஆகிய வருட கிரகங்கள்லாம் ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் இல்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த குருவினுடைய பார்வை சிறப்பான இடங்களை பார்க்கறதுனால 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால வேலை அமைப்புகள்லாம் நல்லாயிருக்கும். எதிரிகளுடைய அச்சுறுத்தல்கள் இருந்தாலும் கூட 8ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறதுனால உங்களுடைய எதிரிகளை வளர விட்டு அவர்களை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இப்போது உண்டு. அதே போல் இந்த கேது பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. வார்த்தைகள் ரீதியில் பேச வேண்டிய இடத்துல பேசணும், பேசக்கூடாத இடத்துல பேசக்கூடாது. அந்த விஷயங்களை புரிஞ்சு நடந்துக்கிறது நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். அதே போல் பாக்கியஸ்தானத்தில் சனி மற்றவங்க வந்து என்ன சொல்ல நினைக்கிறாரு முன்கூட்டியே தெரியக்கூடிய ஒரு அமைப்பை இந்த 9ல் அமரக்கூடிய சனி தருவார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உள் உணர்வு சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே வந்து மற்றவர்களிடம் சொல்லாமல் அதை என்னான்ட்டு யூகிச்சுட்டு அதை ஆலோசித்து பிறரிடம் சொல்வது நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.